சாம்பாவா உன்னை வேண்ட நீ வாவாயே. அண்ணாமலையாரே மகனேவா அடியானை காத்த வேண்டும் நீ வாவாயே. ஓ சம்போ சங்கர மகதேவா, ஈசனே நேசனே கைலை வாசனே காரும் வரவேசனே தில்லை நடராஜனே திரிபுரம் எரித்த ஈசனே, உன் திருப்பாதம் காண வேண்டும், அந்த மாங்கனியை நான் பறிக்க வேண்டும், உன் பாதத்தில் நான் தட்ட வேண்டும், பிறகு நான் புசிக்க வேண்டும். ஈசா நேசா கைலை வாசா, இது என்ன, இது என்ன சோதனை? எவ்வளவு உன்னை தோத்திரம் செய்தோம், மனதார உன்னை வேண்டியும் அருள் கட்சி தரவில்லையா? மாங்கனியானது என் கையில் வந்து விழ வேண்டுமே. மாங்கனி விழவில்லை. என்ன இது ஆச்சரியம்? மாங்கனியானது வந்து விழுவே, அந்த சிவபெருமானை நினைத்த உடனே என் கையில் வந்து மாமணியானது விழ வேண்டுமே. ஆஹா, அட இது ஆச்சரியம், ஆச்சரியம், இது ஆச்சரியம், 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 இது ஆச்சரியம், ஆச்சரியம், ஆச்சரியம். இது என்ன வேடிக்கை விந்தை! ஆஹா ஆஹா, மாங்கனி மாங்கனி எங்கே? இதோ மாங்கனி யாரோ பறித்திருக்கார்கள். பறித்திடத்தில் இருந்து பாலானது சொட்டு சொட்டு என்று உழவுகிறதே. அப்பொழுது சிவபெருமானுக்கு படைக்கக்கூடிய பணியை யாரோ பறித்து விட்டார்களா? ஆஹா, யாராயிருக்கும், யாராயிருக்கும்? விடக்கூடாது அவர்களை.
பத்தாயிரம்
கானகத்தில் எங்கே எங்கே?
பத்தாயிரம் படிச்சுக்கிறாங்க.
இப்போ ஒரு நொடி உலகவில்லை.
ஆஹா, ஓ யாரு?
ஏய், விடக்கூடாது, கானகத்தில் பார்க்க வேண்டும்.
ஹைதராபாத்.
நடப்பலா.
ரதமானது ஓடிக்கொண்டிருக்கிறது. யாரோ தேரேறி வந்திருக்கிறார்கள். ரதத்தை பூட்டி சென்றிருக்கிறார்கள். வெகு தூரம் சென்றிருக்க முடியாது அவர்கள். ஆஹா, சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட கனியை பறித்து விட்டார்களா? சிவபெருமானே, ஈசா, என்ன சோதனை இது! விடுவேனா? விடமாட்டேன். எங்கே என்று பார்க்கிறேன். நிறுத்துங்கள் ரதத்தை.
யார் நீ?
யாரா என்னுடைய வனத்திலே வந்து கனியை பறித்ததும் இல்லாமல் யார் என்று ஆணவத்தில் பேசுகிறானே, இவன் எந்நாட்டு மன்னனாயிருப்பான். அடே அரசனே, என் நாட்டுக்கு அதிபதி நீ.
யார்?
இந்த வனத்தில் வரக்கூடிய காரணம் என்ன?
நாங்கள் அரசர்கள் எப்போது கானகத்துக்கு வருவது வழக்கம். அதனாலே வடமதுர மன்னன் கொடுங்குளச்சி வீரன் போட்டத சட்டம் இட்டத சட்டம் என்று சொல்லக்கூடிய நானோ என் பேர் அறிய வேண்டும் என்று சொல்லி ஆவலோடு கேட்கிறாய் கமத்த பூபாலன்.
அண்ணா நடக்கிற போற சீக்கிரம் நடக்கிற.
இவன் பேச்சை கேட்டால் ஆணவம் இருக்கிறது. வைத்தில சத்தம் போட்டதை வகுத்துட்டான். கொடுங்கோலாட்சி மன்னன். இவன் பேச்சிலே ஆணவம் இருக்கிறது.
உலகம் அறிந்த விஷயம்.
எவனிடையே முதலில் கேட்போம், இந்த கனியை பறித்திருப்பானா என்று. அறிந்த பிறகு அப்புறம் பார்க்கலாம். அடே மன்னனே,
என்ன வார்த்தை?
இந்த வழியாக வந்து ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்தில் ஒரே ஒரு மாங்கிளை, ஒரே ஒரு மாங்கிளையில் ஒரே ஒரு மாம்பூ, அந்த பூவின் வழியாக ஒரு கனியானது பழுத்ததை பார்த்தாயா? இல்லை பறித்தது உண்டா?
நான் கனியும் வாக்களை கண்டதும் இல்லை, அறுத்ததும் இல்லை, எனக்கு தெரியாது.
இவன் ஆணவத்திலே இருக்கிறது. திமிரு கூடவே பிறந்ததா? ஆகட்டும், நீ போ.
ஆகட்டும் ஆகட்டும்.
அடுத்து யாரை பார்க்க வேண்டும்? இந்த பெண்மணியை பார்க்க வேண்டும். இவள் முறுக்கும் இவள் திருப்பம் பார்த்தால் அவனுக்கு ஈடு கொடுத்திருப்பாள் போல் தெரிகிறது. ஆள் பெண்மணி, உன்னுடைய பெயர் என்ன?
என்ன வேணும் உனக்கு? என் பேரா? என் பேர் ரோகிணி.
ரோகிணி.
என்னப்பா அதுக்கு?
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல பெயர்தான். இந்த வனத்தில் மாங்கனியை பார்த்தது உண்டா?
ஏய் ஏய்
இல்லை பறித்தவரை பார்த்தது உண்டா? இல்லை பறித்து நீங்கள் புசித்தது உண்டா?
தெரியாது தெரியாது சொல்ற
என்ன மாங்கனியும் பார்க்கல, எந்த கனியும் பார்க்கல, முனியும் பார்க்கல, போய் அப்படி சுத்த போ.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
இருக்கட்டும் இருக்கட்டும், இவளும் அவனுக்கு துணை போனவளா? அப்படி என்றால் அடுத்து ஒரு அரசனை பார்த்தார். அமைதியான முகம். ஆஹா, இவர்களிடம் அடிமையாயிருப்பான் போல் தெரிகிறது. இவன் இவர்களிடம் வந்து மாட்டிக்கொண்டான் ஆட்டுகிற இவன் மொழியை பார்த்தான். ஆனால் அரசனே, உங்களை பார்த்தால் இவரிடம் வந்து சிக்கி சின்ன பின்னமானவன் போல் தெரிகிறது. உன் முகமாற்றம் அப்படி தெரிகிறது. இருந்தாலும் இவன் உண்மையை சொல்வான். இவனிடம் உண்மை வரும், பார்ப்போம். ஆனால் மன்னர் மன்னா, இந்த வனத்தில் மாங்கனியை பார்த்தது உண்டா? இல்லை பறித்தது உண்டா? கூறுங்கள்.
தெரியாது தெரியாதுன்னு சொன்னேன்.
ஒருவை உன்னை கேட்க கிடையாது. அரசரே, மன்னிப்பு உண்டு. பறித்தேன் என்று சொன்னால் மன்னிப்பு உண்டு. மௌனம் சாதித்தால் அதன் விளைவு என்னவென்று பின்னாடி உங்களுக்கு தெரியும். ஆஹா, இவர் மௌனம் காப்பதை பார்த்தால் கனியை இவர்களே பறித்திருப்பார்கள், வேறு யாரும் கிடையாது. இருந்தாலும் இன்னொரு பெண்மணியானவர் இருக்கிறார், அவளையும் சேர்த்து விடுவோம். ஆனால் பெண்மணியே,
ஐயா வாருங்கள் ஐயா, வணக்கம் ஐயா.
தெரியாது சொன்னா
தெரியாதுன்னு சொல்றியக்கா?
இது பெண்மையின் அடக்கம். அடக்கம் அங்கே அமைதியை காக்கிறது. இந்த பெண்மணியிடத்தில் முகத்தை பார்த்தால் லட்சுமி கலாசம் தெரிகிறது.
எவ்வளவு விசங்குதுன்னு தெரியும்.
ஆகட்டும் பெண்மணியே, உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, என்னுடைய பேரோ தேவகிங்க ஐயா.
தேவகி.
ஆமா ஆமா.
தேவகி பெண்மணியே, நான் அல்லும் பகல் அந்த சிவபெருமானையே போத்திருப்பவன், துதித்திருப்பவன்.
ஆமா ஆமா. ஏய்,
அந்த சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட கூடிய கனியை பறித்ததை பார்த்திருக்கிறாயா?
கனியை பார்த்திருக்கிறாயா?
இல்ல பறித்தது உண்டா?
உண்டா?
ஏதாவது அறிந்திருக்கிறாயா?
ஆசிய கனியே
நான் சொல்றேன் சொல்றேன்னா சொல்றேனா
அருவியாளருக்கு சொன்னேன் ஐயா, ஆசியா மகனியே அருவியாளருக்கு சொன்னேன். ஐயா, அருந்தவத்தில் வந்தேன்
உண்மை வருகிறது.
அருந்தவத்தில் வந்தேன் புரிந்தாதார்
போச்சு போச்சு, எல்லாமே சொல்லிட்டா.
ஆனா கேளுங்களே சுவாமி, ஆசையா மகனியே,
தேவகி பெண்ணே, அந்த ஆசையான மாங்கனியை
நான் ஆசையுடன் அறுக்க சொன்னேன்.
சொன்னாயா?
அது மட்டுமா பாசமா மகனியே
அண்ணா நான் சொல்றேன்னா அதையும் சொல்றேன், எல்லாமே சொல்றான்.
அவையாளருக்கு
நீ சொன்னாயா?
ஐயா பாசமா மாங்காடியே பாசமா கற்க சொன்னேன். ஐயா பரம் தான் கோல் வந்து நீதானா சாமி. ஐயா பரமர் கோல் வந்து நீதானா சாமி. ஆனா கேளுகிறேன் சாமி,
என்ன சொல்கிறாய்?
பாசமா மகனியே பாவையால மறக்க சொன்னேன்.
அரைக்க சொன்னாய்.
பரம்பருக்கு படிக்க கனியே பரம்பர் போல் வந்து இருக்கிறபடியே நான் யாருக்கு சொன்னேன்?
நீ சொன்னாயா?
என்னது தெருக்கூத்து எவ்வளவு ஒழுக்கமா சொல்றான் பச்சடவும்.
ஆமா நான் சொன்னேன்னு அண்ணார் எடுத்து தந்தார்.
அங்கிட்டு பங்க போனா நப்புனா
ஆமாரி, அடக்க ஒடுக்கத்தோடு உருவாய் வந்திருக்கிற பெண்மணியை நீ போ. முதலிலே நான் சொன்னேன், பறித்தது உண்மை என்றால் மன்னிப்பு உண்டு. ஆனால் எவ்வளவு ஒரு அளவு இந்த மன்னனுக்கு.
எப்படி அண்ணா, எப்படி அண்ணா?
என்ன மாட்டிட்டேன் குளிச்சு
இனி ஒருபோதும் விடக்கூடாது.
ஏண்டி போட்டுன்னு இவன் இந்த கிழவும் மௌனமாக்கிறான். எவ்வளவு எச வச்சிருக்கிறான் யாரு?
ரெண்டு பேர் பிளான் பண்ணி மாட்டி விட்டாங்க. என்ன?
இனி இவர்களை விட்டதே உண்டானால் இவர்களுக்கு சும்மா விடக்கூடாது. எப்பொழுது நீ போய் சொன்னாயோ ஏகந்தவனா உன்னுடைய தங்கை தேவை தேவைக்கு வைத்தேன். எட்டு குழந்தை பிறக்கும், எட்டு குழந்தை பிறக்கும், ஏழு குழந்தையால் உனக்கு அழிவு கிடையாது, அழிவு கிடையாது. எட்டாவது குழந்தையால் கட்டாயம் வரும். பிடி சாபம்.